தேசிய ஆடவர் ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற Odisha அணிக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி கோப்பையை வழங்கி வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், இந்த நிகழ்வு குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
பதினான்காவது இந்திய அளவிலான ஹாக்கி சீனியர் போட்டிகள் கடந்த நான்காம் தேதி முதல் சென்னையில் உள்ள ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எட்டு லீக் போட்டிகள் நடைபெற்றன. பதினாறு அணிகள் பங்கேற்றன. அதன் நிறைவு விழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஹரியானா அணி அதே போல Odisha அணிகள் போட்டியில் இருந்தபோது Odisha அணி ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை விளையாட்டு துறை அமைச்சர் Udhayanidhi Stalin வழங்கி கௌரவித்து வருகிறார். இரண்டாம் இடம் பிடித்த ஹரியானா அணிக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அதே போல மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறது உத்தரப்பிரதேச அணி. மிக பிரம்மாண்டமாக சென்னையில் நடைபெறுவது என்பது அனைவருக்குமே ஒரு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகரமாக சென்னை பரிணமித்து வருவதாக இங்கே வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களும் தெரிவிக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இப்போது வெற்றியின் களிப்பில் வீரர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார். மேலும் அண்மை செய்திகளுக்கு இணைந்து